Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை எல்லோரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய வசனத்தை உங்களோடு கூட நான் சொல்லும்படி நான் விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 30வது அதிகாரம் 18வது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அற்புதமான நல்ல ஒரு வார்த்தை. ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பாராம், உங்கள் மேல் மனதுருகும்படி ஆண்டவர் எழுந்திருப்பாராம். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். நாம் கர்த்தருடைய ஆலயத்தில் போய் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் யாரெல்லாம் ஆண்டவருக்காக பொறுமையோடு, ஆண்டவரே என்னோடு பேசும், என்னை ஆசீர்வதியும், என்னை சுகப்படுத்தும், நம்முடைய வாழ்க்கையில் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், நான் நடக்கிற பாதைகள் சரியா தவறா, நீர் எனக்கு சுட்டி காண்பித்து எனக்கு உணர்த்தும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் யார் ஒருவர் காத்திருக்கிறார்களோ அவர்களோடு நம்முடைய ஆண்டவர் பேசுகிறவர். அதே அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். 19, 20 ஆகிய வசனங்களை நாம் பார்க்கும்போது, ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்தாலும் உன் போதகர்கள் இனி மறைந்திருக்க மாட்டார்கள், உன் கண்கள் உன் போதகர்களை காணும். நீ வலதுபுறமாய் சாயும்போது இடதுபுறமாய் சாயும்போது வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னால் சொல்லப்படும் வார்த்தைகள் உங்கள் காதுகளிலே கேட்கும். உங்களுக்காக பேசுகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவருக்காக பொறுமையாக காத்திருங்க. அவருடைய பிரசன்னத்தில் வந்து அமர்ந்துருங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசி இதை செய், இதை செய்யாதே என்று உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து, எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து உங்களுக்கு பலன் தந்து உங்களை ஆண்டவர் நடத்துவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தினாலே அருமையான என் அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அங்கும் இங்குமாக ஓடி பல பிரயாசங்களை பட்டு ஒன்றுமே செய்ய முடியாமல் மன உளைச்சல்களின் மத்தியில் காணப்படுகிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு நான் சொன்ன இந்த வார்த்தைகள் அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும். கர்த்தருடைய ஆலயத்தில் போய் அவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்திருந்து, ஆண்டவரே எங்களுக்கு வழியை காட்டுங்க, ஆலோசனை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஆலோசனைகளை கொடுத்து அவர்களை சுகப்படுத்தி அவர்களை பலப்படுத்தி அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் சொல்லி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட உடனிருந்து உங்களை ஆசீர்வதித்து காப்பாற்றுவார். ஆமென்.